எங்கள் தினசரி அப்பம். அவர் உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்குப் போகிறார், அங்கே அவரைக் காண்பீர்கள். மத்தேயு இருபத்தெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
பிரியமானவர்களே, எல்லா விதத்திலும் நம்பிக்கை இழந்த நிலையில் இருக்கிறீர்களா? நம்பியிருந்த நம்பிக்கை எல்லாம் என்னை விட்டு போய்விட்டது என்று புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்களா? சோர்ந்து போகாதிருங்கள். மரித்த இயேசு மரணத்திலிருந்து உயிர்த்தெழுந்து விட்டார். அவர் உங்களுக்கு முன்னே போகிறார். மரித்த இயேசு திரும்ப உயிரோடு எழுந்தது போன்று மரித்த நிலையில் இருக்கும் உங்கள் விசுவாசமும் நம்பிக்கையும் திரும்ப உயிர் பெற்று எழும்பும். ஆம், அவரை விசுவாசிக்கிறவன் பிழைப்பான். பிரியமானவர்களே, தடைகளை உடைப்பவர் உங்களுக்கு முன்னே நடந்து செல்கிறார். ஆண்டவரே உங்களை வழிநடத்தி செல்வார். இனி தடையில்லை. நீங்கள் இனி மனம் கலங்காதிருங்கள். தேவனை விசுவாசியுங்கள். அற்புதங்களை காண்பீர்கள். ஆமேன்.